பாக்கெட் ஷாம்பு யூஸ் பண்ணா நம்மளோட பாக்கெட் காலியாகாது அப்படின்னு நாம நம்புறோம். அதையும் தாண்டி டப்பா ஷாம்பு வாங்குறவங்க வசதியானவங்க அப்படின்னும் பாக்கெட் ஷாம்பு வாங்குறவங்க மிடில் கிளாஸ் அப்படின்னும் சொல்லப்படுது. 175 ரூபாய்க்கு 175 பேக்கெட்ஸையும் அதே 175 ரூபாய்க்கு ஒரு பாட்டில் ஷாம்பையும் வாங்கி செக் பண்ணும்போது 175 பேக்கெட்ஸ்ல 1137 ml இருக்கிறதாகவும் அந்த ஒரு பாட்டில்ல 340 ml போட்டிருந்தாலும் 250 மில்லியே இருக்கு அப்படின்னு பல யூடியூபர்ஸ் ரிசல்ட்டும் போட்டிருந்தாங்க. இப்படி 1 ரூபாய் 2 ரூபாய்க்கு சின்ன பேக்கெட்ஸ் வாங்கி நாம யூஸ் பண்றதுனால யாருக்கு லாபம்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா நமக்கு கிடையாது, அது கம்பெனிக்காரங்களுக்கு. சொன்னா நம்ப முடியுதா? எப்படி பாத்தீங்கன்னா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பணக்காரங்க வீட்டுல மட்டுமே இருந்து வந்த இந்த மாதிரியான பொருட்கள் வந்துட்டு பிச்சைக்காரங்க வீடு வரைக்கும் வாங்குறாங்க. ஏன் வாங்க வச்சுட்டாங்கன்னே சொல்லலாம். எப்படின்னு பாத்தீங்கன்னா இப்படி ஒரு பொருள் இருக்கு, இந்த பிரச்சனைகளுக்கு இதுதான் தீர்வு அப்படிங்கிற மைண்ட் செட்டை ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் திணிச்சிட்டாங்க. இந்த ஷாம்பு போட்டா ஒரே நாள்ல டேண்ட்ரஃப் அழுக்கெல்லாம் போயிடும்னு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு போட்டு மக்களை நம்ப வச்சுட்டாங்க. இதுல நாம யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா எப்பவுமே பெரிய டப்பால உள்ள ஷாம்புவோட தரமும் அடர்த்தியும் அதிகம் அப்படின்னும் சின்ன பேக்கெட்ஸ்ல உள்ள தரமும் அடர்த்தியும் வந்துட்டு கம்மி அப்படின்னு பார்க்கப்படுது. அது மட்டும் இல்ல, சின்ன பேக்கெட்ஸ்ல தான் பிளாஸ்டிக் மாசு அதிகம் ஏற்படுது அப்படின்னு சொல்லப்படுது. இதனாலதான் பெரிய பாட்டில்கள்ல வாங்கி யூஸ் பண்றதை விட சின்ன பேக்கெட்ஸ் வாங்கி யூஸ் பண்றது பெரிய அளவுல லாபம் அப்படின்னு நாம நினைக்கிறது தப்புன்னு பார்க்கப்படுது. இதுல நாம கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா பாட்டில் ஷாம்பு வந்துட்டு நாம யூஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அதை ரீசைக்கிள் பண்றது ரொம்பவே ஈஸி. இப்படி 1 ரூபாய் 2 ரூபாய் பேக்கெட்ஸ் வந்ததுனால அதை ரீசைக்கிள் பண்ண முடியாத ஒரு சிச்சுவேஷன் இப்ப இருக்கு. அது மட்டும் இல்ல, நாம கட் பண்ணிட்டு போட்ட சின்ன சின்ன பீசஸ் பாத்ரூம் பைப்ல ஏன் ஒண்ணு சேர்ந்து வடிகால்ல பிரச்சனையை கூட ஏற்படுத்துது. அதையும் தாண்டி இது ரீசைக்கிள் ஆனா என்ன ஆகலானா என்னன்னு நாம நினைச்சோம் அப்படின்னா நாம வாழுற இந்த உலகத்துல நம்ம சந்ததியினர் வாழ ஏற்ற சூழல் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா இந்த மாதிரியான பிளாஸ்டிக் வந்துட்டு மக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 400 வருஷம் ஆகுது. நாம வாழ்ற வாழ்க்கையே வெறும் 60 to 80 வருஷம் அப்படின்னாலும் நாம விட்டுட்டு போற இந்த மாதிரியான பொருட்கள்னால நம்ம வருங்கால சந்ததியினருக்கு குடிநீர் அப்படிங்கிறது கேள்விக்குறியா மாறிடும்னு பார்க்கப்படுது. ஒரு சிலருக்கு இதை பத்தின அவேர்னஸ் இருந்தாலும் நிறைய பேருக்கு இதை பத்தி எந்த ஒரு விழிப்புணர்வு இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Harinitalkz subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.